அவ்வளோதான்டா முத்து, அவ்வளோதான் MUTHUKUMARAN, சரிங்களா? இவ்வளோ சீரியஸாக என்னால் ப்ரோமோ பார்க்கவே முடியல. அது முத்து அழுகிறத என்னால் பார்க்க முடியல. முத்து ரெண்டாவது டைம் அழுகிறான். சாச்சனா போனதை விட இப்போ ரொம்ப அழுதுருக்கான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சீரியஸாகவே இது எதுவும் எமோஷ்னலுக்காகவோ எதுக்காகலாம் அந்த வீடியோ போடல. ஸோ செகண்ட் ப்ரோமோவில் என்ன நடந்துச்சு, நம்ம ஆல்ரெடி வந்து எனக்கு அப்டேட் வந்துச்சு, முத்துக்கு ரோஸ்ட்டு இருக்குது, இந்த மாதிரி பவித்ரா ஜெனி கேப்டன்சி விளையாட முடியல, இந்த கேப்டன் டாஸ்க் வந்து சண்டே தான் நடக்க போகுது, இதை கேன்சல் பண்ணாங்கலாம் அப்டேட் வந்துச்சு. பட் அப்போல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. பட் இப்போது இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேன்சல் ஆனதுங்கிறது வந்து எனக்கு ஒரு பக்கம் எப்படி தோணுது ஆஸ் ரிவ்யூவராக என்ன அப்படின்னா, ஸோ ஒரே ஒரு விஷயம் தான், இதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸுங்கிறதே வரப்போகிறது கிடையாது, அது முடிஞ்சிருச்சு. பட் இப்போ இங்கே அழுகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரயானோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேன்சல் ஆயிடுச்சு, கஷ்டப்பட்டு விளையாண்டு அது வீணாக போயிருச்சு. அதுவும் நம்மளால ஒருத்தனோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வீணாக போயிருச்சு. ஒரு வேளை முத்துக்கு தெரியும் ஆக மொத்தத்தில் யார் வெளில போவா, யார் டோட்டலாக லீஸ்ட்டில் இருப்பாங்க, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சு வச்சிருப்பான். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருச்சுன்னு சொன்ன உடனே முத்துவால் அதை ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறதான். அதான் இந்த ப்ரோமோவில் வந்து நடந்திருக்கு. உண்மையிலே சொல்கிறேன், முத்து அழுகிறத என்னால் துளி கூட ஏற்றுக்க முடியல. இது முத்து சப்போர்ட்டருக்காகவோ இல்லை ராணுவ சப்போர்ட்டிங்க அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. ஒருத்தன் அழுகிறத பார்க்க முடியல, அதுவும் இப்படி ஒருத்தன் அழுகிறான். ஸோ இதுக்கு ஏதாவது மீம் கீம் கிரியேட் பண்ணி போடுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு எச்சங்களை பார்க்கவே முடியாது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் போடுவீங்கடா, சரியா? ஸோ மக்களே, இதுதான் நடந்திருக்கு இந்த ப்ரோமோவில். நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னடா முத்து அழுகிறான், அது காரணம் என்ன, என்ன நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தெளிவாக ஒரு டைம் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். நாமினேஷன் ஃப்ரீ பாஸில் விட்டு கொடுக்கக்கூடாது, அதாவது இது கேப்டன்சி டாஸ்க்கில் விட்டு கொடுக்கக்கூடாது. பட் பவித்ரா ஜனனி பல தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன்சி டாஸ்க்கை ட்ரை பண்ணுறாங்க, பட் அவங்களால ஜெயிக்க முடியல. ஸோ இந்த டைம் பவித்ரா ஜனனி வந்துட்டு போட்டுமேங்கிற ஒரு இதில் ஜெஃப்ரியையும் தோக்கடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு தோக்கடிக்கணுன்ற ஒரு இதில் தான் ஜெஃப்ரி ஒரு கிக் பண்ணுறான். கேம் என்ன அப்படின்னா அந்த கோல்குள்ளே போகக்கூடாது. ஜெஃப்ரி கிக் பண்ணுறது முத்து கால் அடிச்சு ஜெஃப்ரியோட பால்குள்ளே போய் கோல்குள்ளே போயிடுது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஜெஃப்ரி எவிக்டடு. இப்போ பவித்ரா ஜனனி தான் இருக்காங்க. பட் MUTHUKUMARAN விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் தடுக்கிற மாதிரியாவது விட்டு கொடுத்துக்கலாம். ஓப்பனாக விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணது அங்கே நெகட்டிவாக போயிருச்சு. ஸோ அதனால பிக் பாஸ் கடுமையாக சாடிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடுமையாக பேசி இந்த மாதிரி கொஞ்சம் ரோஸ்ட்லாம் போயிருக்கு, நல்லா திட்டிருக்காரு. திட்டிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணதை திட்டுனதை கூட MUTHUKUMARAN அக்செப்ட் பண்ணிக்குவாப்புல. இந்த nomination free pass captaincy task ரத்தானதும் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு வந்து கொஞ்சம் இதுதான். கேப்டன்சி டாஸ்க்கு சண்டே வந்து நடக்க போகுதுங்கிறது அப்டேட் தெரியும். பட் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கண்டிப்பாக கேன்சல் தான், ரயானுக்கு வந்து கிடையாது. ஸோ கண்டிப்பாக அந்த வாரம் எவிக்ஷன் அப்டேட் முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இதே ரோஸ்ட் பண்ணாதீங்களா கேவலமா, சரியா?